வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜான்சன். நம்ம போன வீடியோவில் வந்து நம்ம 5 ஏக்கர் இடத்துக்கும் கல் நாட்டுறதை பார்த்தோம். இப்போ இந்த வீடியோவில் வந்து நம்ம ஃபுல்லாக வலை இழுத்து முள் கம்பி கட்டுறதை ஃபுல்லாக வீடியோ பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃபென்சிங் பற்றி சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், நம்பர் டிஸ்பிளேல இருக்கும், பார்த்து கால் பண்ணுங்கள், பேசிக்கலாம். ஃபென்சிங் பண்ணால் கண்டிப்பாக தொடர்பு கொள்ளுங்கள். இப்போ வந்து வலையை விரிச்சிட்ருக்காங்க. வலையை விரிச்சிட்டு ஒரு ஆள் வந்து முட்டுக்கல் போட்டுருக்கு. முட்டுக்கல் போட்டு வலை இழுத்தா தான் நம்ம வலை வந்து லூஸ் ஆகாது. முட்டுக்கல் போடலை அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து வலை இழுக்கிற டைட்டுக்கு வந்து கல் நகண்டு போவோம். அதனால் முட்டுக்கல் போட்டு தெளிவாக இழுத்துட்ருக்காங்க. வலை விரிக்கிறாங்க பார்த்திங்களா. இது வலையோட சைஸ் வந்து கரெக்டாக 3 இன்ச்சு வலை. மேலேயும் ட்விஸ்ட்டு கீழேயும் ட்விஸ்ட்டு. ட்விஸ்ட்டுனா என்னென்னா மேலேயும் முள்ளுக்கு வலையோடு சேர்த்து முள்ளு கம்பி மாதிரி மேலே மாதிரி சுற்றி விட்ருப்பாங்க. அதே மாதிரி ரெண்டு பக்கமும் அப்படி வச்சுருப்பாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் கீழோடு பன்னி ஆடு மாடு எதுவுமே உள்ளோடு நுழைஞ்சிக்கிடாது. அதே மாதிரி மேலோடையுமே ஆள் யாரும் சாட முடியாது. அதனால் கஸ்டமர் வந்து விரும்பி ரெண்டு சைடும் ட்விஸ்ட்டு கேட்டனால நம்ம கம்பெனியில் ஆர்டர் கொடுத்து ரெண்டு சைடுமே ட்விஸ்ட்டுக்கு ரெடி பண்ணி வலை கொண்டு வந்திருக்கோம். பாருங்கள், ஒரு கட்டு வந்து 100 அடி 110 அடி அந்த மாதிரி வரும். இதே மாதிரி நம்ம ட்விஸ்ட்டு வச்சு ஃபென்சிங் பண்ணாலும் சரி, 5 சென்ட்னாலும் சரி, 50 ஏக்கர் 100 ஏக்கர்னாலும் சரி, எவ்வளோ இடத்துனாலும் நம்ம வந்து தெளிவான முறையில் புதுக்கோட்டை கல்லுனாலும் சரி, கிருஷ்ணகிரி கருங்கல்லுனாலும் சரி, தெளிவான முறையில் அமைச்சு கொடுப்போம். கண்டிப்பாக நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாகவே ஃபென்சிங் அமைச்சு கொடுப்போம். கண்டிப்பாக தொடர்பு கொள்ளுங்க. தெளிவாக தரமான ஃபென்சிங் வந்து வலை வந்து நம்மகிட்ட GSM வந்து 75 80 இருக்கும். நல்ல குவாலிட்டியான வலை, டாட்டாக்கு அடுத்தபடி நல்ல தரமான வலையாக இருக்கும். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் வலை நல்லா தெளிவாக இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு கொஞ்சம் தூரம் இழுத்து விட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ஜாயிண்ட் அடிச்சிட்ருக்காங்க பார்த்திங்களா. வலைக்கும் வலை வந்து ஜாயிண்ட் அடிக்கிறாங்க. சில வலைகள் என்ன அப்படின்னா நம்ம தூக்கி கீழே போடும்போது வந்து தெத்தாயிரும். அதை வந்து தெளிவாக எடுத்து அதிலேருந்து ஒரு கட்டு வலையிலேருந்து ஒரு கம்பியை பிரித்து அதுக்கும் அதுக்கும் ஜாயிண்ட் அடிப்பாங்க. ரெண்டு வலைக்கும் சேர்த்து ஜாயிண்ட் அடிக்கிறாங்க. இப்படி அடித்தோம் அப்படின்னா நம்ம வந்து வலை வந்து புதுவாக ஒரே லென்த்தாக தெரியும், தெளிவாக இருக்கும் வலை. அதான் எடுத்துகிட்ருக்காங்க, கம்பி நிமித்து தெளிவாக எடுத்துகிட்ருக்காங்க. நம்ம வந்து தமிழ்நாடு ஃபுல்லாகவே ஃபென்சிங் பண்ணி கொடுத்துருக்கோம். தென் தமிழகம் ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்கோம். தமிழ்நாடு ஃபுல்லாகவே பண்ணி கொடுக்கலாம். கண்டிப்பாக தொடர்பு கொள்ளுங்க. நம்ம முள்ளு கம்பினாலும் சரி, போஸ்ட்டுனாலும் சரி, கருங்கல்லுனாலும் சரி, புதுக்கோட்டை வெள்ளைக்கல்லுனாலும் சரி, கஸ்டமர் என்ன அதில் கேட்குறீங்களோ, என்ன கல் எவ்வளோ அவசரத்தில் கேட்குறீங்களோ அந்த அவசரத்தில் வந்து தெளிவாக பண்ணி கொடுக்கலாம். இப்போ பட்ஜெட்டில் நீங்கள் ஃபென்சிங் பண்ணோம் அப்படின்னா கரெக்டாக சிமெண்ட் போஸ்ட்டு போட்டு முள்ளு கம்பி போட்டு நம்ம தெளிவாக ஆடு மாடு வராத மாதிரி தெளிவாக பண்ணி கொடுக்கலாம். அது வந்து பட்ஜெட்டில் இருக்கும். அடிக்கு 80 ரூபா அந்த மாதிரி வச்சு நம்ம தெளிவாக எவ்வளோ இடம்னாலும் வச்சு பண்ணி கொடுக்கலாம். அதுவே முள்ளு கம்பியும் கல் வச்சும் பண்ணி கொடுக்கலாம். கஸ்டமர் எப்படி கேட்குறீங்களோ அதே மாதிரி நம்ம வந்து அவங்க பட்ஜெட்டுக்கு ஏற்றலாம் நம்ம வந்து எவ்வளோ இடம்னாலும் தெளிவாக பண்ணி கொடுக்கலாம். கண்டிப்பாக தொடர்பு கொள்ளுங்க. இப்போ இதோட இடம் வந்து நம்ம கரெக்டாக தேனி மாவட்டம் தேவதானப்பட்டி வத்தலகுண்டு பக்கத்தில் வேலை நடந்துட்டு இடத்தோட அளவு வந்து கரெக்டாக 5 ஏக்கரு. மலை அடிவாரம். நம்ம மலைக்கு அடுத்த சைடு பார்த்திங்கன்னா கொடைக்கானல் வரும். இந்த இடம் வந்து கரெக்டாக மலை ஏரியா மாதிரி உள்ள இடம். இடம் வந்து தெளிவு கிடையாது. முன்ன பின்ன ஏற்றம் இறக்கம் பள்ளம் இடமா இருந்துச்சு பார்த்திங்களா. வெட்டிய வண்டிக்கு வழிபாதை எடுத்திருந்து இந்த மாதிரி இடத்துல கூட நம்ம வந்து தெளிவான முறையில் பண்ணி தெளிவான முறையில் அமைச்சு கொடுக்கலாம். இப்போ வலை இழுக்கிறாங்க. இது வந்து நார்மல் டைட் இழுக்கணும். ரொம்ப டைட்டு இழுத்தோம் அப்படின்னா முள் கம்பி வலை வந்து அமுங்க ஆரம்பிக்கும். 5 அடி இருக்கிறது வந்து 4.75 அடி ஆயிரும். ரொம்ப இழுக்கக்கூடாது. டைட்டாக இழுத்து தான் டெம்பராக இருக்கும். ஆனால் எவ்வளோக்குள்ளே இழுக்க முடியுமோ நம்மகிட்ட வேலை செய்கிறவங்க 10 வருஷத்துக்கு மேலே அனுபவம் உள்ளதுனால எந்த மாதிரி டைட்டாக இழுத்தா தெளிவாக இருக்குமோ அந்த மாதிரி டைட்டாக இழுத்துருவாங்க. பார்த்தீங்களா, வலை வந்து கரெக்டாக 6 கல்லுக்கு ஒரு கட்டு போட்டு இழுக்கிறாங்க. இது வந்து தெளிவாக இழுத்து கரெக்டாக மட்டமாக என்ன தரத்துக்கு மட்டமாக கட்டணுமோ அந்த அளவுக்கு மட்டமாக தெளிவாக கட்டிடுவாங்க. சப்போஸ் நம்ம 5 அடிக்கு மேலே கட்டுறோம், கீழே இடம் பள்ளமாக இருக்குன்னா இடத்துக்காரங்க அதில் வந்து மண்ணை போட்டு நிரப்பிட்டாங்க அப்படின்னா இடம் வந்து அதில் தெளிவாயிரும். இது வலையோட சைஸ் வந்து கரெக்டாக 3க்கு 3 மேலேயும் ட்விஸ்ட்டு கீழேயும் ட்விஸ்ட்டு. இதுக்கப்புறம் வந்து இது இழுத்து முடிச்சதுக்கப்புறம் முள்ளு கம்பி இழுப்பாங்க. 3 பேர் இழுக்கிறாங்க, ஒரு ஆள் கட்டுறாங்க. பார்த்திங்களா, இதில் ஃபஸ்ட்டு 3 கம்பி போட்டு கட்டுவாங்க. அதுக்கப்புறம் உள்ளே உள்ள கம்பிக்கு வலைக்கு போகிறோம் கம்பியை போட்டு கட்டுவாங்க. நம்ம கட்டுற கம்பி வந்து டாட்டா போட்டு கட்டி கொடுப்போம். அதனால் நல்லா தரமாக இருக்கும். வலையுமே நல்லா தரமாக இருக்கும். வலையோட சைஸ் என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 2.5 12 கேஜின்னு சொல்லுவாங்க. இதிலே நம்ம வந்து 10 கேஜிலையும் பண்ணி கொடுக்கலாம். பார்த்திங்களா, இப்போ அது கட்டிகிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் வந்து வலைக்கு அந்த சைடு வந்து கரெக்டாக 4 முழுகம்பி இழுப்போம். அதோட என்ன பயன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆடு மாடு எதுவுமே வந்து ராவாது, பன்னி எதுவுமே வந்து தேய்க்காது. கீழோடி வர முடியாத அளவுக்கு கீழே ட்விஸ்ட்டு இருக்கும். ஆளி மேலே அரிச்சடி மூலம் மேலே வந்து ட்விஸ்ட்டு இருக்கும். இது வந்து இடத்துக்கு ரொம்ப பாதுகாப்பாக இருக்கும். எதுக்கு இவ்வளோ விருப்பப்பட்டு ட்விஸ்ட்டு கேட்டாங்க அப்படின்னா உள்ளே வந்து விவசாயம் பண்ண போகிறாங்க. அதனால் மலங்கரங்கிறதுனால பன்னி ஜாஸ்தி வரும், பன்னி உள்ளே வரக்கூடாது. அதுக்காண்டி ட்விஸ்ட்டு விரும்பி கஸ்டமர் கேட்டதுனால நம்ம அதுவுமே கம்பெனியில் ஆர்டர் கொடுத்து கிளியராக ட்விஸ்ட்டாக ரெடி பண்ணி கொண்டு வந்துட்டோம். கம்பி GSM வந்து 70 to 80 இருக்கும். நல்லாயிருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். பார்த்திங்கன்னா இப்போ கட்டிட்டாங்க. நம்ம தென் தமிழும் ஃபுல்லாக பண்ணி கொடுக்கோம், அது தமிழ்நாடு ஃபுல்லாகவும் பண்ணி கொடுப்போம். சப்போஸ் நீங்கள் வெளிநாட்டில் இருக்கீங்க, வெளியூரில் இருக்கீங்க, இடம் இருக்குது, எனக்கு வந்து என்னன்னு தெரியலை, இடத்த காட்டி தர முடியாது அப்படின்னா உங்கள் சொந்தக்காரங்க உங்கள் ஊருக்காரங்க யார் இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. நம்மகிட்ட இடத்த காட்டி தந்தாங்க அப்படின்னா நம்மளே இடத்த பார்த்து அளந்து எவ்வளோ வருது என்னன்னு உங்கள்கிட்ட பேசிடுவேன். பேசிட்டு உங்களுக்கு ஃபென்சிங் பண்ணும்போது நம்ம வந்து தெளிவாக பண்ணி கொடுத்துடலாம். மற்ற கம்பெனிக்காரங்க பண்ணுறதோட நமக்கு பட்ஜெட்டில் கம்மியான ரேட்டில் பண்ணி கொடுக்கலாம். நம்ம வந்து நார்மலாக அடி கணக்கில் பண்ணி கொடுப்போம். அடிக்கு 140 145 அந்த மாதிரி ரேட்டில் பண்ணி கொடுப்போம். இதுவே கல் கணக்குலேயும் பண்ணி கொடுக்கலாம். கல்லுக்கு வந்து 1300 ரூபா அந்த கணக்கில் பண்ணி கொடுப்போம். கஸ்டமர் 8 அடி ஒரு கல் போட சொன்னாங்கன்னா கல் கணக்கில் பண்ணி கொடுப்போம். பார்த்திங்களா, தெளிவாக இழுத்து பிடிச்சி கட்டிகிட்டு இருக்காங்க. ட்விஸ்ட் வலை தெளிவாக இருக்கும். இதுலேயே மடக்கு வலையும் உண்டு. மடக்கு வலைங்கிறது நார்மல் வலை. இது வந்து ட்விஸ்ட்டு ஆர்டர் பண்ணி நம்ம தெளிவாக அடித்து கொண்டு வந்திருக்கோம். பார்த்திங்களா, இழுக்காங்க, இழுத்து தெளிவாக கட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்படி தெளிவாக கட்டின டைட்டாக இழுத்து கட்டினா மட்டுமே தான் வலை வந்து லைஃப் லாங் வந்து ஒரே டெம்பரில் நிற்கும். நம்ம நார்மலாக இழுத்து கட்டினோம்னா நம்ம ஃபஸ்ட்டு இருந்தே ஆட ஆரம்பிச்சிடும். காலப்போக்கில் வந்து ரொம்ப வந்து அது ஆட ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி பண்ணக்கூடாது. இந்த மாதிரி நம்ம தெளிவாக இழுத்து கட்டிட்டோம் அப்படின்னா தான் வலை வந்து லைஃப் லாங் வந்து ஒரே டெம்பரில் நிற்கும்.
நம்ம ஃபென்சிங் ஒர்க் வந்து எந்த மாதிரி ஃபென்சிங் முள் கம்பினாலும் சரி வலைனாலும் சரி எந்த இதுவுமே நம்ம வந்து தெளிவான முறையில் எவ்வளோ தரமாக பண்ண முடியுமோ அவ்வளோ தரமாகவே இழுத்து கட்டி கொடுத்துருவோம். பார்த்திங்கன்னா வலை மொத்தமாக இழுத்து கொடுத்தாச்சு இந்த இடம். இதில் வந்து இப்போ முள்ளு கம்பி இழுக்க போகிறாங்க. 4 லைன் கஸ்டமர் முள்ளு கம்பி கேட்டாங்க, நெருக்கி இழுத்துருங்க அப்படின்ட்டு. அதனால் நம்ம கஸ்டமர் விருப்பத்துக்கு ஏற்றலாம் 4 கம்பி இழுக்க போகிறோம். இது முள்ளு கம்பியோட சைஸ் என்னன்னு சொல்லி பார்த்திங்கன்னா 14 kg, கரெக்டாக 5 இன்ச்சுக்கு ஒரு முள் பாயிண்ட் இருக்கும். அதனால் முள் நெருக்கமாக இருக்கிறனால தெளிவாக இருக்கும். பார்த்திங்களா, முள்ளு கம்பி இழுத்துட்டு போகிறாங்க. இது ஃபஸ்ட்டு ஒரு ரோலு. இதோட ரோல் என்னென்னா ஒரு 1500 அடி வரும் அந்த ரோல் கம்பி. இந்த ஃபுல்லாக எத்தனை கல்லுக்கு வச்சுருக்காங்களோ, 10 கல்லுக்கு 15 கல்லுக்கு வச்சுருந்தாலும் 15 கல்லுக்கு ஒரே லென்த்தாக இழுத்துருவாங்க. நம்ம பக்கத்தில் பக்கத்தில் முட்டு கொடுத்து இழுத்தோம் அப்படின்னா கம்பி வந்து முள்ளு கம்பி ஸ்ட்ராங் ஆகாது. நம்ம லென்த்து விட்டு இழுத்துனோம் அப்படின்னா தான் கம்பி நல்லா டெம்பராக இருக்கும். சில கஸ்டமர் என்னங்கன்னா 4 கல்லுக்கு ஒரு 5 கல்லுக்கு ஒரு வாட்டி இழுங்க அப்படிம்பாங்க. அப்படி இழுக்கக்கூடாது. அப்படி இழுத்தோம் அப்படின்னா கம்பி லூஸாக இருக்கும். இது நம்ம லென்த்துக்கு போட்டு டெம்பராக இழுக்கும்போது வந்து நல்லா டைட்டாயிரும். பக்கத்தில் இருக்கும்போது இழுத்து கட்ட முடியாது, கம்பி லூஸ் ஆயிரும். அதனால் லென்த்தாகவே நம்ம விட்டு இழுப்போம். கஸ்டமர் தெரியலனாலும் அவங்களுக்கு தெரிய வச்சுட்டு நம்ம அதே மாதிரி தெளிவாக இழுத்து கொடுத்துருவோம். பார்த்திங்கன்னா நம்ம இதில் இழுத்து கட்ட ஆரம்பிப்பாங்க. அந்த முக்குகள் இருக்குது பார்த்திங்கன்னா முட்டு கொடுத்து வச்சுருக்கு. அதில் நம்ம இழுத்து கட்டும்போது நல்லா டெம்பர் ஆயிரும். கம்பி வந்து கரெக்டான அளவில் அளந்து அதை கிளியராக வெட்டி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் இழுக்க ஆரம்பிப்பாங்க. இதோட காஸ்ட் என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ட்விஸ்ட்டு மேலேயும் கீழே ட்விஸ்ட்டு 5 அடி விலை, புதுக்கோட்டை கல் 7 அடி கல். இதோட காஸ்ட்டு ரன்னிங் ஃபீட் என்ன ரேட் வாங்குவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 140 ரூபா வாங்குவோம். இடம் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னா ஒரு 5 ரூபா குறைச்சி எடுத்து தெளிவாக வாங்கிடுவோம். இடத்த ஃபஸ்ட்டு பார்த்துட்டு இடம் என்ன கண்டிஷனில் இருக்குது, எதுவும் ஒதுக்க வேண்டியிருக்கு, க்ளியர் பண்ண வேண்டியிருக்கு அப்படின்னா ஃபஸ்ட்டு இடத்த பார்த்துட்டு சொல்லிட்டு போயிடுவோம். கஸ்டமர் எல்லாம் ஒதுக்கிட்டு கூப்பிட்டாங்க அப்படின்னா வலைக்கு என்ன மாதிரி வலை கேட்கணும் அது கம்பெனியில் ஆர்டர் பண்ணி எடுத்துகிட்டு கம்பெனியில் ஆர்டர் கொடுத்து 2 நாள் ஆகும், 3 நாள் ஆகும், 4 நாள் கூட ஆகலாம். அதுக்காக இடத்துல நாங்களே கால் பண்ணி சொல்லுவோம், வலை ரெடி ஆகிடுச்சு பண்ணிடுவோம் அப்படின்ட்டு. அவங்க ஓகே சரி வாங்க பண்ணிடலாம் அப்படின்னா உடனே வந்து அந்த இடத்துக்கு வந்து தெளிவாக வலை கொண்டு வந்துடுவோம். வலை ஃபஸ்ட்டு வந்து வலை கொண்டு வந்துடுவோம். வலையை கொண்டு வந்துட்டு வலையை இறக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் மக்கள் வந்து வேலை செய்ய ஆரம்பிப்பாங்க. அந்த டைமில் உங்களுக்கு வந்து எஸ்டிமேட் வந்து 3 லட்சம் அப்படின்னா 2 லட்சம் தரணும். மீதி அப்புறம் கல் லோடு வரும். கல் லோடு வச்சு மொத்தமாக இழுக்க ஆரம்பிச்சிடுவோம். மொத்தமாக இழுத்து முடிச்சதுக்கப்புறம் நம்ம மீதி அமௌண்ட்டை வந்து லாஸ்ட்டாக வாங்கிக்கிறோம். மீதி பெண்டிங் இருக்க அமௌண்ட் வந்து இடத்த அளந்து பார்த்துட்டு எவ்வளோ இடம் ஃபென்சிங் அமைச்சிருக்குன்னு சொல்லி இடத்த போய் அளந்து பார்த்துட்டு மீதி அமௌண்ட்டை வந்து தெளிவாக வாங்கிக்கிறோம். பாருங்கள், முள்ளு கம்பி இழுத்தாச்சு. இப்போ வந்து கரெக்டான லெவலில் கட் பண்ணிட்டாங்க. இப்போ ஃபஸ்ட்டு வந்து மேலே லைன் இழுக்கிறாங்க. மேலே லைன் இழுத்து கட்டிட்டோம் அப்படின்னா கல் அங்கங்கே நகலாது. இல்லை அப்படின்னா மேலே லைனை வந்து 4வது கம்பியாக இழுக்கிறோம் அப்படின்னா கல் கண்டிப்பாக நகலும். ஏன்னா கீழே இருக்க டெம்பரில் கண்டிப்பாக நழுக ஆரம்பிக்கும். அதனால் நம்ம ஃபஸ்ட்டே முதல்ல மேலே உள்ள கம்பி டாப் கம்பி இழுக்க ஆரம்பிச்சிடுவோம். இப்போ ஒரு ஆள் அதில் பிடிச்சி கொடுக்காங்க, அதே மாதிரி நடுசில் ஒரு ஆள் தூக்கி இழுத்து கொடுப்பாங்க. அப்படின்னு வச்சா நல்லா டெம்பர் ஆகிரும். பார்த்திங்களா, இப்படி இழுத்தா மட்டுமே தான் கம்பி வந்து நல்லா டெம்பராக இருக்கும். இல்லை அப்படின்னா கம்பி லூஸாக ஆரம்பிக்கும். நம்ம லூஸாக இழுக்கிறது கிடையாது. எவ்வளோக்குள்ளே கிளியர் பண்ணி இழுக்க முடியுமோ அவ்வளோக்குள்ளே நம்ம ஆட்கள் வந்து தெளிவாக இழுத்துருவாங்க.
உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் கீழே கட்டிகிட்டு இருக்காங்க. இதுவே நம்ம வந்து டாட்டா கம்பியிலும் வலை போட்டு கொடுப்போம், முள்ளு கம்பியுமே டாட்டா கம்பியில் இழுத்து கொடுப்போம். அது காஸ்ட் வந்து கொஞ்சம் கூட இருக்கும். இதுலேயே நம்ம 3.5 இன்ச்சு வலை, 3 இன்ச்சு வலை, 2.5, 2, 1.5 இன்ச்சு வலை கூட இழுத்து கொடுப்போம். நம்ம வந்து அளவு வந்து குறைய குறைய அதோட காஸ்ட் வைஸ் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். இப்போ நார்மலாக எல்லா இடத்துக்கும் போடுற வலை வந்து 3.5 இன்ச்சு வலை, இல்லை அப்படின்னா 3 இன்ச்சு வலை போடலாம். காஸ்ட் வைஸ் அதிகமாக பண்ணணும் அப்படின்னா தெளிவாக இருக்கணும், ஒரு சின்ன கண்ணியாக இருக்கணும். கோழி பண்ண ஆடு வளர்க்க இல்லை கோழி வளர்க்க அப்படின்னா கண்டிப்பாக 2 இன்ச்சு வலை போடுறது நல்லது. ஏன்னா உள்ளோடி கோழி குஞ்சு வந்து கிடையாது. இந்த மாதிரி வலையில் வந்து கோழி குஞ்சுகள் வெளியே போயிடும். பெரிய கோழினா வெளியே போகாது, சின்ன கோழியை குஞ்சுனா வெளியே போயிடும். 2 இன்ச்சு வலைனா எதுவுமே உள்ளே போய்கிடாது. பாருங்கள், ஃபஸ்ட் லைன் தெளிவாக இழுத்துச்சு. இது மாதிரி டாப்பில் வச்சு ஒரு ஆள் வந்து கட்டிகிட்ருக்காங்க. இதே மாதிரி 4 கம்பியுமே தெளிவாக கட்டி முடிச்சிருவாங்க. இப்போ 2 கம்பி இழுத்துட்ருக்காங்க. நம்ம வலை வந்து லேசாக துரி ஏறாது, நல்லா லைஃப் வரும். கம்பி நல்லா தெளிவாக இருக்கும், லைஃப் தெளிவாக வரும். இப்போ இடம் சரியில்லாததுனால கல் வந்து ஏற்றம் இறக்கமாக இருக்குது. ஏன்னா ஒரு இடம் பள்ளம், ஒரு இடம் ஏற்றம், அடுத்த இடம் தான் ஏற்றங்கிறதுனால கல் மேலே கீழே ஏறி வருது. இதுவே நேரான ஒரே இடம்னா மட்டமாக தெளிவாக பார்த்து போட்டுருவோம். இதுலையுமே எவ்வளோக்குள்ள மட்டம் எடுக்க முடியுமோ அவ்வளோக்குள்ள மட்டம் எடுத்துடும். கீழேயுமே ஒரு அடிக்கு கீழே வந்து கரெக்டாக பாறையும் வர ஆரம்பிச்சிட்டு, வெள்ளை பாறைன்ட்டு பாறை வர ஆரம்பிச்சிடுச்சு. இது வந்து இடத்தோட பேக் சைடு. பின் சைடில் கஸ்டமர் என்ன சொன்னாங்க அப்படின்னா, நம்ம வந்து இடம் வந்து தரட்டோட கீழே போடுறோம். பன்னி மலையிலேருந்து கீழே வந்துச்சு அப்படின்னா கீழே வந்து முட்டிட்டு வந்துடும், மேலேருந்து உள்ளே சாடிரும், அதுக்கப்புறம் உள்ளே கடந்துட்டு வெளியே போய்க்கிடாது, உள்ள விவசாயத்தை அழிச்சிடும் அப்படிங்கிறனால கஸ்டமர் வந்து அந்த பைப் எடுத்து வந்தாங்க. மேலே முள் கம்பி ஒரு 4 லைன் முள் கம்பி கட்டியிருக்காங்க, முள் கம்பி கட்டி குறுக்கு கம்பி போட்டிருக்கோம் அப்படின்னு சொன்னதுனால இப்போ கம்பி ஊனி காங்கிரீட் போட ரெடி பண்ணிகிட்ருக்கோம். முன்னாடி ஃபுல்லாக அந்த இழுத்து முடிச்சாச்சு. இப்போ பின்னாடி உள்ள இடத்துல தான் கிளியரான வேலை நடந்துருக்கு. இது வந்து ரொம்ப முக்கியமான இடம். கஸ்டமர் ரொம்ப விரும்பி கேட்டாங்க, கம்பியெல்லாம் ஊனி தந்துருங்க, மேலே முள் கம்பி இழுத்து தந்துருங்கன்னு சொன்னதுனால அதுக்கு இப்போ வேலை நடந்துகிட்ருக்கு. பார்த்துங்களா, மற்ற இடம்லாம் இழுத்தாச்சு, கம்பி ஊனிகிட்ருக்காங்க. இது வந்து முக்குகள் போட ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. முக்குகள் வந்து தெளிவாக போடணும். ஏன்னா முக்குகள் மேலே திரட்டில் இருந்துச்சு. ரொம்ப கஷ்டமான அதுதான் வேலை தான் இது. திரட்டில் இருந்தனால நம்ம வந்து டெம்பரை இழுக்கும்போது வந்து முக்குகள் சரிய ஆரம்பிக்கும். அதுவுமே சரியாமல் தெளிவாக போடுறதுனால நம்ம எந்த அளவுக்கு தெளிவாக பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு தெளிவாக போட ரெடி பண்ணிகிட்ருக்காங்க நம்ம ஆள். பார்த்திங்களா, கீழே பள்ளம், முக்குகள் போட்டு சாத்தம் ஒழுங்காக தெளிவாக கொடுக்க முடியாது. அதில் பைப்பும் கட்டு முழு கம்பி இழுக்குங்கிறது ரொம்ப கஷ்டமான வேலை தான். அதுவுமே நம்ம ஆட்கள் வந்து திறமாக பண்ணி முடிச்சிட்டாங்க. டெம்பரை தெளிவாக இழுத்து முடிச்சிட்டாங்க. நம்ம வேலையில் எந்த குறைபாடுமே நம்ம ஆட்கள் வைக்கிறதில்ல. எவ்வளோ தெளிவாக பண்ண முடியுமோ அவ்வளோ தெளிவாகவே பண்ணி கொடுத்துருவாங்க. கண்டிப்பாக ஃபென்சிங் பற்றி ஃபென்சிங் பண்ணணும், கொஞ்சம் இடம் பண்ணணும், 5 சென்ட் போடணும், 500 சென்ட் போடணும் அப்படிங்கன்னா நம்மளை கண்டிப்பாக தொடர்பு கொள்ளுங்க. எவ்வளோ இடம்னாலும் சரி, தமிழ்நாடு ஃபுல்லாக எவ்வளோ இடம்னாலும் தெளிவான முறையில் பண்ணி கொடுப்போம். அதுவே மெட்டீரியலே நீங்கள் எடுத்து கொடுத்தாலும் நம்ம வந்து காஸ்ட் வைஸ் வந்து ரன்னிங் ஃபீட்டில் என்ன ரேட்டில் நம்ம வந்து கூலியோ அந்த கணக்கில் நம்ம ஃபென்சிங் அமைச்சு கொடுப்போம். அது இடம் அதிகமாக இருக்கணும் அப்படின்னா அந்த கணக்கில் பண்ண முடியும். பேக் சைடுமே வலை இழுத்தாச்சு. இப்போ வந்து முள்ளு கம்பியும் வலையும் சேர்த்து கட்டிகிட்ருக்காங்க. எனவே இதுக்கு மேலே வந்து நம்ம வந்து முள்ளு கம்பி கட்ட ஆரம்பிப்போம். அந்த பைப்பு வளர்த்தியாக இருக்கும். இந்த கல்லுக்கு மேலே வந்து 3 அடி இருக்குது. அதில் வந்து நம்ம கரெக்டான முள்ளு கம்பியும் 3 லைனும் 4 லைனும் இழுப்போம். இழுத்து கட்டி தெளிவாக பண்ணி கொடுப்போம். பாருங்கள், நம்ம இந்த மாதிரி லேபராகவும் பண்ணி கொடுப்போம். மொத்த கான்ட்ராக்ட் தந்தாங்கன்னா மொத்தம் பண்ணி கொடுப்போம். லேபராக கொடுத்தாலும் சரி, மொத்தமாக இருந்தாலும் சரி, எல்லாமே காஸ்ட் வைஸ் ஒன்றா தான் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் எந்த மாதிரி பண்ணுறீங்களோ அந்த மாதிரி நம்ம வந்து தெளிவான பண்ணி கொடுப்போம். நீங்கள் வெளிநாட்டில் இருக்கீங்க, வெளியூரில் இருக்கீங்க அப்படின்னா ஃபோனில் கான்டாக்ட் பண்ணி சொன்னீங்கன்னா போதும். நம்ம இடத்த பார்த்து எவ்வளோ இடம்னாலும் சரி இடத்த பார்த்து ஓகே, நம்ம இடத்த அளந்துட்டு என்ன ரேட்டு வருங்கிறத பார்த்து நம்ம தெளிவான முறையில் பண்ணி கொடுப்போம். நம்ம கல் கணக்குலேயும் பண்ணி கொடுப்போம், அதே போல் வந்து அடி கணக்குலேயும் பண்ணி கொடுப்போம். பார்த்திங்களா, மேலே கம்பி இழுக்கிறாங்க. இது வந்து இடத்துக்கு ரொம்ப பாதுகாப்பாக இருக்கணும். பண்ணி மேலோடி வந்துடக்கூடாது, மேலோடி சாடிடக்கூடாது. அதனால் நம்ம 4 லைனு முள்ளு கம்பி இழுத்துருக்கோம். இதுக்கப்புறம் குறுக்கு கம்பி நெருக்கி எவ்வளோக்குள்ளே நெருக்கி போட முடியுமோ அவ்வளோ நெருக்கி முள்ளு கம்பியும் போட்டுருவோம். பாருங்கள், கட்டிகிட்டு இருக்காங்க. இப்போ வந்து அந்த கம்பிக்கும் முள்ளு கம்பிக்கும் இழுத்து கட்டிகிட்டு இருக்காங்க. நம்ம பார்க்கும்போது தெரியும், நல்லா தெளிவான கம்பி இது. கஸ்டமர் கேட்டதுனால நம்ம அந்த மாதிரி கஸ்டமர் எந்த மாதிரி விரும்பி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நம்ம வந்து தெளிவான முறையில் கம்பி இழுத்து கொடுப்போம். உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும். பார்த்தீங்களா, கீழே வந்து காங்கிரீட் போட்டிருக்கோம். இந்த கம்பி போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அதை ஆடக்கூடாதுன்னு காங்கிரீட் போட்டு கொடுத்துருக்கோம். காங்கிரீட் போட்டால் மட்டுமே தான் அது தெளிவாக நிற்கும். இறுக்கி கொடுத்தாலும் நிற்கும். கஸ்டமர் வந்து காங்கிரீட் போட்டு தந்தாங்க அப்படிங்கிறனால காங்கிரீட்டும் பண்ணி கொடுத்துட்டோம். எனவே இதில் வந்து குறுக்கு கம்பி போடுவாங்க. குறுக்கு முள்ளு கம்பி போடும்போது கம்பி நெருக்கமாயிரும், எதுவுமே உள்ளே வந்துக்கிடாது, மேலோடி யாரும் சாடிக்கிடாது. பேக் சைடில் மட்டும் இந்த மாதிரி பண்ணி தரேன்னு சொன்னதுனால மழை அடி வரங்கிறனால பேக் சைடில் இந்த மாதிரி தெளிவாக கம்பி இழுத்து கொடுத்துட்டோம். பாருங்கள், இதே மாதிரி கஸ்டமர் எந்த பாதுகாப்பு இடத்துக்கு ஃபென்சிங் பண்ணுறாங்களோ அதே பாதுகாப்பு A to Z தெளிவாக அந்த இடத்த பார்த்து இந்த மாதிரி பண்ணால் எதுவுமே வராது, ஆடு மாடு வராது, நாய் வராது, பன்னி வராது, காட்டு மிருகம் வரக்கூடாது அப்படின்னா எந்த மாதிரி பண்ண வராதோ அந்த மாதிரி நம்ம வந்து தெளிவான முறையில் ஃபென்சிங் அமைச்சு கொடுத்துருக்கோம். தமிழ்நாடு ஃபுல்லாக அமைச்சு கொடுப்போம். கண்டிப்பாக நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. பார்த்துங்களா, கம்பி இழுத்து கொடுத்துருக்கு. பேக் சைடில் வந்து விவசாய இடம், அதுக்கு பின்னாடி வந்து மலங்கரை. நீட்டாக ஃபுல்லாகவே கம்பி இழுத்தாச்சு. எல்லா இடமும் வளையம் இழுத்தாச்சு, அதே மாதிரி கம்பி இழுத்தாச்சு. சூப்பராக இருக்குது. இதே மாதிரி கண்டிப்பாக ஃபென்சிங் அமைச்சு கொடுப்போம். ரேட்டு சீப் அண்ட் பெஸ்ட்டாக உங்களுக்கு தெளிவான வலை எடுத்து தெளிவான முறையில் நம்ம வலை வந்து மொத்தத்தில் கம்பெனியில் எந்த மாதிரி நீங்கள் கேட்குறீங்களோ அந்த மாதிரி அடிக்க சொல்லி அதே அளவில் தெளிவான முறையில் கல்லுனாலும் சரி, சிமெண்ட் போஸ்ட்னாலும் சரி, தெளிவான முறையில் வந்து நம்ம வந்து ஃபென்சிங் அமைச்சு கொடுப்போம். அதில் பெண்டு போஸ்ட்னாலும் சரி அந்த மாதிரி தரமாக அமைச்சு கொடுப்போம். பாருங்கள், இப்போ வந்து குறுக்கு கம்பியும் கட்டிட்டாங்க. பார்த்திங்களா, குறுக்கு கம்பி ஒரு ஆள் போட்டுட்ருக்காங்க. குறுக்கு கம்பி போட்டுட்டு நம்ம வளையோட சேர்த்து கீழே கம்பி இருக்குது பார்த்திங்களா, அதோட சேர்த்து ஜாயிண்ட் அடிக்கும்போது கம்பி நல்லா டெம்பர் ஆயிரும். பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் ஃபுல் வேலை நடந்துகிட்ருக்கு.
ஃபென்சிங் ஒர்க் வந்து நம்ம தரமான முறையில் தமிழ்நாடு ஃபுல்லாக அமைச்சு கொடுத்துட்ருக்கோம். நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. எவ்வளோ இடம்னு சொல்லி நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா நான் எவ்வளோ காஸ்ட் ஆகுங்கிறத நான் தெளிவாக விளக்கமாக உங்கள்கிட்ட பேசிடுவேன். இப்போ ஒரு 10 ஏக்கர் இடம் இருக்குது, அந்த 5 ஏக்கர் தனியாக பிரித்து விவசாயம் பண்ணணும், இல்லைன்னா கம்பெனிக்கு எதாவது ரெடி பண்ணணும், இல்லை ஆட்டு பண்ணை மாட்டு பண்ணை கோழி பண்ணை அந்த மாதிரி ஏதாவது ரெடி பண்ணணும் அப்படின்னா நம்மளை தொடர்பு பண்ணிங்கன்னா அது பட்ஜெட்டில் வலை எந்த மாதிரி வலை போட்டு அதை நிற்க வைக்கலாம், எந்த மாதிரி வலை போட்டால் பாதுகாப்பாக இருக்கும், வெளியே போகாது, அந்த அதையுமே நம்ம தெளிவாக பார்த்து தெளிவான முறையில் உங்களுக்கு நீங்கள் சொல்கிற மாதிரி நாங்கள் ஒரு இது சொல்லுவோம். அதே மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம அதே மாதிரி பண்ணி கொடுக்கலாம். பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே கம்பி கட்டிட்டாங்க. மேலேயும் அதே மாதிரி குறுக்கு கம்பியும் போட்டுட்ருக்காங்க. உங்களை பார்க்கும்போதே தெரியும் தெளிவான முறையில் வேலை நடந்துகிட்ருக்கு. குறுக்கு கம்பி வந்து கரெக்டாக 1.5 அடிக்கு ஒரு கம்பி அந்த மாதிரி போட்டுட்ருக்கோம். இப்போ கீழே வந்து ஒரு ஆள் வந்து ஊடு கட்டு, இந்த முள்ளு கம்பியை கட்டணும் பார்த்திங்கன்னா முள்ளு கம்பியை மலையும் சேர்த்து கட்டிகிட்ருக்காங்க. அதே மாதிரி கட்டினா தான் 3 கம்பி கட்டும். அதே மாதிரி கட்டுங்க பட்சத்தில் வலையை இழுக்கும்போது வந்து முள்ளு கம்பி அதை விடாது, இறுக்கி பிடிச்சிக்கிடும். அப்படிங்கிற பட்சத்தில் தெளிவான முறையில் இருக்கும். அது பாருங்கள். மேலே இது வந்து இதில் வந்து நேரமே ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. இந்த மாதிரி மேலே போட்டு குறுக்கு போட்டு கம்பி இழுத்து இருக்குது, டைம் எடுக்கும். அதுக்கேற்ற காஸ்ட் நாங்கள் பேசுவோம். இது வந்து மேலே இப்போ கம்பி எடுத்து வந்தாங்க. நாங்கள் முள் கம்பி இந்த குறுக்கு கம்பி போட்டு பண்ணுறதுக்கு வந்து அடிக்கு 50 ரூபா, 4 முள் கம்பி. அதே மாதிரி 1.5 அடிக்கு 2 அடிக்கு ஒரு குறுக்கு கம்பி போடுவோம். அதுக்கு வந்து அடிக்கு 50 ரூபா சார்ஜ் பண்ணுவோம். நார்மலாக 60 ரூபா இடம் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு 10 ரூபா குறைச்சி 50 ரூபா சார்ஜ் பண்ணி நம்ம வந்து தெளிவாக இழுத்து கொடுப்போம். பாருங்கள், ஃபுல்லாகவே இழுத்தாச்சு. ஃபுல்லாகவே இது குறுக்கம்பி போட்டாச்சு அப்படின்னா உள்ளே ஓடு கட்டு கட்டியாச்சுன்னா அதோட ஒர்க்கு முடிஞ்சு நம்ம வத்தலை கொண்டு வேலை இதோட முடிஞ்சிடும். கண்டிப்பாக நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. வேலை சுத்தமாக பண்ணி கொடுப்போம். முடியாத இடத்துல கூட நம்ம எவ்வளோக்குள்ள அனுசரித்து பண்ண முடியுமோ அவ்வளோக்குள்ள அனுசரித்து தெளிவாக பண்ணிடுவோம். பார்த்திங்களா, இப்போ வந்து இதோட ஊடு கட்டு கட்டிகிட்ருக்காங்க. கீழேயும் ட்விஸ்ட்டு மேலேயும் ட்விஸ்ட்டு, ஊடு கட்டி தெளிவாக கட்டிகிட்ருக்காங்க. கம்பிக்கும் வலைக்கும் சேர்த்து தெளிவாக கட்டிகிட்ருக்காங்க. இது கட்டி முடித்தோம் அப்படின்னா இந்த வேலை வந்து இதோட ஃபினிஷ் ஆயிரும். இது வந்து கரெக்டாக நம்ம வந்து 10 அடிக்கு ஒரு கல் போட்டிருக்கோம். அதில் வந்து நம்ம 3 முள் கம்பி, முள் கம்பி வந்து 4 கம்பி உள்ளே கட்டுறது வந்து கரெக்டாக 3 கம்பி வச்சு கட்டுவோம். அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு ஹேப்பு ஜாஸ்தி இருக்காது, இழுத்தாலும் கம்பி வராது. பாருங்கள், கண்டிப்பாக நம்மளை தொடர்பு பண்ணுங்கள். தெளிவான முறையில் வந்து உங்களுக்கு ஃபென்ஸ் அமைச்சு கொடுப்போம். நம்ம கிருஷ்ணகிரி கல் கருங்கல்னாலும் சரி, புதுக்கோட்டை கல் வெள்ளைக்கல்லுனாலும் சரி, சிமெண்ட் போஸ்ட்னாலும் சரி, கஸ்டமர் எந்த மாதிரி விரும்பி கேட்குறீங்களோ அந்த மாதிரி வந்து நம்ம தெளிவான ஃபென்சிங் ஒர்க் வந்து ரொம்ப தெளிவாக இருக்கும். பார்க்கும்போதே தெரியும் வேலை வந்து கிளியராக சுத்தமாக முடிச்சு கொடுத்துருவோம். நம்ம 5 சென்ட் இடம்னாலும் சரி, 50 ஏக்கர் 100 ஏக்கர்னாலும் சரி, தெளிவான முறையில் ஃபென்சிங் அமைச்சு கொடுப்போம். இதோட இடத்தோட அளவு வந்து கரெக்டாக 5 ஏக்கரு. பாருங்கள், இடம் வந்து முன்ன பின்ன இருந்துச்சு, அப்படி இப்படின்னு இருந்துச்சு. மலங்கரை எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். அதுலேயுமே நம்ம அனுசரித்து எவ்வளோக்குள்ள தெளிவாக பண்ண முடியுமோ அவ்வளோக்குள்ள தெளிவாக பண்ணியாச்சு. பார்க்கும்போது தெரியும். இதோட இந்த ஃபென்சிங் ஒர்க் வந்து இந்த ஓடு கட்டு கட்டினதுக்கப்புறம் இந்த ஃபென்சிங் ஒர்க் வந்து இதோட முடிஞ்சு. நம்ம எவ்வளோ இடம்னாலும் தெளிவாக பண்ணி கொடுப்போம். வெளிநாட்டில் இருந்தாலும் சரி, நீங்கள் வெளியூரில் இருக்கீங்க, இடம் ஒரு நாள் வாரேன் அன்றைக்கி வந்து பார்ப்போம் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அன்றைக்கி நானும் வருவேன். இடத்த பார்த்து அளந்து எடுத்து எவ்வளோ காஸ்ட் வரும் அப்படின்னா அடுத்த நாளே பண்ணி கொடுத்துருவோம். ஒரு 1000 அடி அப்படின்னா 2 நாள் 3 நாள் ஆகும். ஒரு 300-400 அடிங்க வச்சுட்டு ஒரே நாளில் முடிச்சு கொடுத்துட்டு கிளம்பிடுவோம். பார்த்திங்களா, ஃபுல்லாகவே இந்த சைடு இழுத்தாச்சு. தெளிவாக இழுத்து பார்த்து வச்சுருக்கு. நம்ம வந்து கரெக்டாக ஃபுல்லாகவே இழுத்து முடிச்சா இந்த மாதிரி தான் கடைசி அவுட்புட் வந்து இதே மாதிரி தான் தெளிவாக இருக்கும். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், தெளிவான முறையில் இழுத்தாச்சு. இதே மாதிரி ஃபென்சிங் அமைக்க நம்ம கண்டிப்பாக தொடர்பு கொள்ளுங்க. பார்த்திங்களா, சுற்றி இடத்த ஃபுல்லாகவே அடைச்சி தெளிவாக பண்ணி கொடுத்தாச்சு. இதே மாதிரி ஃபென்சிங் அமைக்க நம்ம கண்டிப்பாக தொடர்பு கொள்ளுங்க. வலையும் சரி வேலையும் சரி நல்லா தரமான முறையில் அமைச்சு கொடுப்போம். கண்டிப்பாக இதே போல் இன்னொரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறோம். இன்னொரு ஃபென்சிங் ஒர்க்கில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி மக்களே.